Raider up. Toss win by Sami விடுகிறோம். கிழக்கு கிழக்கு பகுதி பகுதியில் நின்று கொண்டிருக்கும் ஆண்கள் மேற்கு பகுதி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
காணமங்கலம் அணியின் கேப்டன் விழாமடைக்கு வருமாறு.
ஒரு மிகுதி ரைடர் அப். ஒரு வெற்றி புள்ளி.
ரெண்டு ரெண்டு இரண்டு சம புள்ளி.
இக்கபாடி போட்டிற்கு உணவு உபயம் அளித்த ஒரு வெற்றி புள்ளி. பெண்மணிகளுக்கு எங்களது நண்பர்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு
சாமியட்டி மூணு, உசிலங்குளம் நாலு.
அனைத்து கபடி வீரர்களுக்கும் உணவு நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து வீரர்களும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சாமிபட்டி தேர்ட் ரைட்.
அதை எதிர்த்தாட வேண்டிய செலுத்துற நினைவாக நிலா செவன்ஸ் கோவிலாங்குளம் ஆகிய இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி சாமி ஒரு வெற்றி புள்ளி Usilankulam. First half first time out Usilankulam.
அஞ்சு அஞ்சு இரண்டு அணிகளும் சம.
இதற்கு அடுத்தபடியாக ஆறு
நீங்க முடிஞ்ச அளவு சீக்கிரம் வந்துடணும். லேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் டைம் குறைக்கப்படும், பார்த்துக்கணும்.
சாமிட்டி அஞ்சு, உசிலங்குளம் ஆறு.
கதிர் நிலவன்
இடைவேளையும் இடமாற்றமும்.
பரிசு ஐந்தாயிரத்தி ஒன்று வழங்கிய ஆரோக்கியம் உப்பங்குளம் அவர்கள் எங்கிருந்தாலும் விழாமடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி உசிலங்குளம் அணியினர். எங்களுக்கு என் கபடி போட்டிற்கு நன்கொடை வழங்கிய தம்பி முத்துக்குமார், தமிழ்நாடு காவல்துறை மருதகம் அவர்களை விழா கமிட்டி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆரோக்கியம் உப்பங்குளம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
கடைசி ஐந்து நிமிடம். இரு அணி வீரர் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம்.
சாமிட்டி எட் ஆறு, உசிலங்குளம் எட்டு.
ஒரு வெற்றி புள்ளி நன்கொடை வழங்கிய முத்துக்குமார், தமிழ்நாடு காவல்துறை மருதகம் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
கபாடி போட்டிற்கு நன்கொடை வழங்கிய திரு
இரண்டு வெற்றி புள்ளிகள் சாமிப்பட்டி அணியினருக்கு.
சாமிப்பட்டி எட்டு, உசிலங்குளம் ஒம்பது.
கடைசி நான்கு நிமிடம்.
திரு முத்துக்குமார் தமிழ்நாடு காவல்துறை மருதகம் அவர்களுக்கு ஒன்பதாவது வார்டு மெம்பர் எக்ஸ் மெம்பர் திரு நாகநாதன் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
Both teams last four minutes more. ஒரு வெற்றி புள்ளி சாமிப்பட்டி அணியினருக்கு.
இதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணிகள் K L M sports club K Karungulam, அதை எதிர்த்து ஆட வேண்டிய செல்லத்துரை நினைவாக நிலா செவன்ஸ் கோயிலாங்குளம் ஆகிய இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ கடைசி மூன்று நிமிடம். Both teams last three minutes more. Third raid.
Samipatti பத்து, உசிலங்குளம் ஒம்பது.
Raider out. Teams last two minutes more. Two plus two four point Samipatti அணி.
சாமிப்பட்டி பதினஞ்சு, உசிலங்குளம் ஒம்பது.
ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட் சாமிப்பட்டி. ரைடர் அவுட். ஒரு வெற்றி ஒரு வெற்றி புள்ளி உசிலங்குளம் அணியினருக்கு.
இதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணிகள்.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் சாமிப்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சாமிப்பட்டி அணியின் கேப்டன் கம் டு டச்.